எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச சூப்பரான காட்டன் சாரீஸ் தான் இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். இப்போ நம்ம பார்த்துட்ருக்க சாரியெல்லாம் பெங்கால் ஜரி செக் போடப்பட்ட, அதாவது ஜரிக்கட்டம் கொஞ்சம் பெரிய பெரிய ஜரிக்கட்டமாக இருக்கும். மேலேயும் கீழேயும் ஹாஃப் இன்ச்சு ஜரி பார்டர் இருக்கும். கான்ட்ராஸ்ட் கலர் பார்டரும் இருக்கும். ஒயிட் பேஸில் சாரீ ஃபுல்லாகவே பார்டர் கலரில் ஃப்ளவர் டிசைன் போட்டிருக்கிற ஒரு சூப்பரான pure cotton saree, one twenty count, heavy குவாலிட்டியான premium cotton saree. Thousand rupees குறைஞ்சி இந்த சாரீ நாம் வந்து ரீட்டைல் ஷாப்பில் வாங்கவே முடியாது. அவ்வளோ ஒரு சூப்பரான சாரீ. ஹோல்சேல் ப்ரைஸில் ரொம்ப ரொம்ப ரீசனபிளாக செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துட்ருக்கோம். ஷிப்பிங் வந்து ஃபார்ட்டி ருபீஸ் வந்துடும். நீங்கள் ரெண்டு சாரீ எடுத்தாலும் ஷிப்பிங் ஃபார்ட்டி ருபீஸ் வந்துடும். மூணு சாரீ எடுத்திங்கன்னா கண்டிப்பாக ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுக்கலாம். இப்போ பார்த்துட்ருக்க இந்த சாரீஸ் எல்லாமே அஞ்சரை மீட்டர் சாரீ. இந்த வீடியோவில் உங்களுக்கு சாரியோட ஃபோட்டோ கிளியராக இல்லை, கிளியராக பார்க்கணுன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரில் கண்டிப்பாக ஒரு மெசேஜ் பண்ணி ஆடியோ மெசேஜ் போடுங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணி இந்த கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நாங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணுவோம். இப்போ பார்த்துட்டு இருக்கிறதுலாம் நானோ பிரிண்ட் சாரின்னு சொல்லுவாங்க. பாடி சாரியோட பாடி ஃபுல்லாகவே பிரிண்டட் டிசைன் இருக்கும். மேலேயும் கீழேயும் tissue border, pure gold tissue பார்டரில் சூப்பராக கொடுத்துருக்குறாங்க சாரீஸ் எல்லாமே. இந்த வீடியோவில் நாம் அப்லோட் பண்ணியிருக்க சாரீஸ் எல்லாமே அஞ்சரை metre saree, without blouse, pure very very soft cotton saree, assured quality, guaranteed quality. நீங்கள் நம்பி வாங்கலாம் இந்த சாரீஸ் எல்லாமே. ஷாப்பில் வந்து நீங்கள் அப்படியே இந்த ஃபோட்டோ எடுத்துகிட்டு போய் ஷாப்பில் ப்ரைஸ் செக் பண்ணிவிட்டு கூட நீங்கள் வந்து நம்மக்கிட்ட வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ வந்து ப்ரைஸும் நாங்கள் வந்து உறுதியாக வந்து லோவாக தான் சொல்கிறோம் ஷாப் ரேட்டை விட. செவன் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு இந்த ஜரி பார்டர் உள்ள பாந்தினி டிசைன் போடப்பட்ட shibori printed saree, tissue border சாரீலாம் கிடைக்கிறது ரொம்ப ரேரான விஷயம், கிடைக்கவே கிடைக்காது. சூப்பரான ஹோல்சேல் ப்ரைஸில் செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துட்ருக்கோம். லுக் வைஸ் இந்த சாரீலாம் வியர் பண்ணால் தனிச்சு அழகாக தெரியக்கூடிய சாரீஸ். நம்மளை வந்து லுக்கே நம்ம சேஞ்ச் பண்ணி ரொம்ப பியூட்டிஃபுல்லாக காட்டக்கூடிய சாரீஸ் இந்த காட்டன் சாரீஸ் எல்லாமே. மிஸ் பண்ணிடாமல் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய டைப் ஆஃப் காட்டன் சாரீஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இப்போ பார்க்குற சாரீஸ் பாருங்கள், பெரிய பெரிய பாந்தினி டிசைன் போட்டிருக்கும். பார்டர் கிட்ட சின்ன சின்ன பாந்தினி புட்டாஸ் போட்டிருக்கும். அதே மாதிரி மேலேயும் கீழேயும் ரெண்டு இன்ச்சு ஜரி பார்டர் இருக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் ஹாஃப் இன்ச்சு ஜரி பார்டரும் இருக்கும். இந்த டைப் சாரீஸ் மட்டும் seven fifty rupees order place பண்ணிக்கோ.